நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை இருநூற்று முப்பத்தி எட்டு முதல் இருநூற்று நாற்பத்தி நான்கு அடிகள் வரை. நளிமலை சிலம்பின் நன்னகர் வாழ்த்தி நறும்புகை எடுத்து குறிஞ்சி பாடி இமிழிசை அருவியோடு இன்னியம் கரங்க உருவ பல்பு தூய் வெறுவர குருதிச் செந்தினை பரப்பி குறமகள் முருகியல் நிறுத்து முரணினர் உட்க முருகாற்றுப்படுத்த உருகெழு வியன்னகர். பொருள்: குளிர்ச்சியாகிய பக்க வரைகளையுடைய மலையின்கண் உள்ள முருகப்பெருமான் வீற்றிருக்கும் நகரங்களை வாழ்க என வாழ்த்தி நல்ல மணமுள்ள சீதாரி புகைகளையும் எடுத்து மலைநிலத்துக்குரிய குறிஞ்சி என்னும் பண்ணையும் பாடி இம்மென்ற மிக்க ஆரவாரத்தால் சிறந்த அருவியுடன் இனிய பல வாத்தியங்களும் முழங்க அழகிய பூக்களை எங்கும் தூவி கண்டார் அஞ்சும்படி உதிரத்தை ஒத்த சிவந்த தினையையும் பரப்பி குறத்தியானவள் முருகை மேல் நிறுத்தி முருகப்பெருமானை மெய்யிலே ஏற்றிக்கொண்டு பகைவர்கள் பயப்படும்படி முருகனை வழிபட்ட அழகு பொருந்திய பெரிய நகரம் என்கின்றார்.